இருக்கீங்க மங்களகரமா. ரொம்ப மகிழ்ச்சி மகாலிங்கம் ப்ரோ. ஐயோ சாரி, உங்களுடைய மெசேஜ் எதுவுமே வந்துட்டு எனக்கு காட்டலை, சரிங்களா? Hi bro, very nice. Hi வணக்கம். இம்புட்டு பேர் மெசேஜ் பண்ணியிருக்கீங்க, ஆனால் எனக்கு பாருங்க மெசேஜே காட்டலை. ரஃபி ப்ரோ ஹாய் வணக்கம். I am Ashok, software engineer, Ooty from U S A. Super Mahesh bro வணக்கம். அனைவருக்கும் மாலை வணக்கம். Hi Honey, hi Angel. ஹோ மகேஷ் ப்ரோ. ஐ சந்தனகுமார் ப்ரோ வணக்கம். Okay bye bye, wasted time bye. ஐயோ இல்லைங்க, எனக்கு மெசேஜ் காட்டவே இல்லை, இப்போ தான் காட்டுச்சு, சாரி. நான் டீ காஃபி பிரியாணி மட்டும்தான் சாப்பிட்டேன், வேறு எதுவும் சாப்பிடல. ம் நொறுக்குங்க, நல்லா சாப்பிட்டுட்டு ஒன்றும் சாப்பிடலையா? மதுரைங்களா? ஓகே ஓகே ப்ரோ, ஓகே மகிழ்ச்சி. மகாலிங்கம் ப்ரோ இப்படி சொல்லிவிட்டீங்களே. ம், முட்டை குழம்பு சாப்பிட்டு அரை தூக்கத்துல எந்திரிச்சு லைவ் போட்டம் பிடித்தாங்க, கண்ணுக்கு எதுவும் தெரியாது. நிஜமாலுமே எனக்கு எந்த ஒரு கமெண்டுமே காட்டல. நீங்க எந்த ஊர்? ஈரோடு மாவட்டம் நவீன் ப்ரோ. எனக்கு நிஜமாலுமே காட்டல ப்ரோ, நான் ஏன் பொய் சொல்ல போறேன் சொல்லுங்க. நிஜமாலுமே எனக்கு காட்டல காட்டல காட்டவே இல்லை. இவ்வளோ கமெண்ட் வந்திருக்கு பாருங்க. ஸோ கடவுளே, எனக்கு ஏன் காட்டாம இருந்துச்சு? ஐயோ எதையும் அமைக்க விட்டேனா? ஐயோ போயிடுச்சு. ஆஹ் அழகா இருக்கீங்க. ஓகே ஓகே நவீன் ப்ரோ, ரொம்ப மகிழ்ச்சி. ஹாப்பி சண்டே எல்லாருக்கும். இன்னைக்கு நாள் எப்படி போணுச்சு? எஸ் எம் குமார் ஹாய்ங்க. லைவ் டைம் எப்போ? ஆஹ் இந்த சேனலை வந்து நான் எப்பயாவது தான் போடுவேன். என்னோட இன்னொரு சேனல் கூட ஆஹ் ஓடிட்டு இருக்குது. அந்த சேனல் பேரு நாமும் வளர்ந்து சாதிப்போம். அதுல அடிக்கடி லைவ் போடுவேன். அந்த லைவுக்கு வாங்க, சரிங்களா? எஸ் எம் குமார் ஹாய் வாங்க, வணக்கம். இந்த சேனல் வந்துட்டு எப்பயாவது தான் போடுவேன். என்னோட ஹஸ்பண்டோட சேனல் தான், நான் தான் ஹேண்டில் பண்ணுவேன். அதனால வந்துட்டு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டைம் இருக்கும்போது போடுவேன், சரிங்களா? அந்த சேனல்ல ரெகுலராக லைவ் இருக்கும். நாமும் வளர்ந்து சாதிப்போன்ட்டு லைவ் ஓடிட்டு இருக்குது, பார்த்தீங்கன்னா இருக்கும். அதை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த லைவ்ல அடிக்கடி லைவ் போடுவேன், சரிங்களா? டெய்லியும் லைவ் ஓடும். ஓகே.
Number please. ஐயோ! என் நம்பரா? எதுக்கு? எனக்கும் எங்க வீட்டுக்காரங்களுக்கும் ஒரே ஃபோன் தான், ஒரே நம்பர் தான். சரிங்களா? அதனால எனக்கு நம்பர்ன்னு எனக்கு சொந்தமா எதுவுமே கிடையாதுங்க. வர்றவங்க எல்லாரும் லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஆமாங்க. நமக்கு எதுக்கு ஃபோனு? நான் யார்கிட்ட பேச போறேன்? அப்படியேனாலும் வீட்டுக்காரங்க இருப்பாங்க. அவங்க கிட்ட பேசிப்பேன். இன்ஸ்டாகிராம் ஐடி இருக்கா? ம். என்ன? ஏன் சாம்? என்னதுடா?
வேணுமா?
ஆ?
வேணுமா?
புதுசு?
இல்ல, வேணுமா?
ம். இன்ஸ்டாகிராம் ஐடி இருக்கா? ம். இருக்கு நவீன் ப்ரோ. என்னுடைய சேனல் கீழ இருக்கும் பாருங்க. என்னுடைய நாமும் வளர்ந்து சாதிப்போம் சேனல் கீழ வந்து இன்ஸ்டா ஐடி இருக்கும். ம். அதுல வேணா பாத்துக்கோங்க. என்னங்க தோழி அவர்களே வீடு பளிச்சுன்னு இருக்குது. இன்னும் ஒரு நாள் கேப் இருக்கு. நான் நிறைக்கும் மெஹந்தி வச்சேன். மெஹந்தி வச்சிருக்கேன். இன்னும் அலச கூட இல்ல. கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுருக்கிறேன். ஒரு நாள் கேப் இருக்கு. ஆமா, ஆமா ப்ரோ. ஆமாங்க, ஆமாங்க. அந்த லைவ் சைலண்ட் லைவ்ல ஓடிட்டு இருக்கு. ஆமா, ஆமா. அது சைலண்ட் லைவ்ல ஓடிட்டு இருக்குது. அதான் இதுல பேசுறேன். லைவ் எப்போன்னு தெரியாதுல்ல. ஆ அதுக்கு ஃபோன் நம்பரா? ரைட்டு. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாமும் வளர்ந்து சாதிப்போம். அது என்னுடைய சேனல். சரிங்களா? இது எங்க வீட்டுக்காரங்களோட சேனலு. அந்த சேனல்ல வந்துட்டு நான் அடிக்கடி லைவ் போடுவேன். ஆ எப்பயுமே வந்துட்டு அந்த சேனல் கொஞ்சம் ஃப்ரீயாவே தான் இருக்கும். அதனால அத சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதுலயும் போடுவேன், அதுலயும் போடுவேன். ஆனா இதுல எப்பயாவது தான் இருக்கும். அதுல எனி டைம் லைவ் இருக்கும். I D please. நாமும் வளர்ந்து தான் என்னுடைய இன்ஸ்டா ஐடி. நோட் பண்ணிக்கோங்கோ. என்னுடைய சேனலுக்கு கீழே இன்ஸ்டா ஐடி இருக்கும். இதுல இருக்காது. அந்த சேனல்ல இருக்கும். அதுல இப்போ லைவ் ஓடிட்டு இருக்கு பாருங்க. அந்த சேனல் கொஞ்சம் தள்ளி விட்டு பார்த்தீங்கன்னா, என்னுடைய சேனல் லைவ் ஓடிட்டு இருக்குது. அத சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த சேனலுக்கு கீழ வந்துட்டு என்னுடைய இன்ஸ்டா ஐடி இருக்கு. ஃபாலோ பண்ணிக்கோங்க.